இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று ஆண்டின் பொது காலத்தின் பதினெட்டாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில நமக்கான வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற எத்தனையோ மனிதர்கள் உண்டு. இனிமேலாவது நான் இது வரைக்கும் பிறருக்காகவே வாழ்ந்துட்டேன்டா, இனிமே எனக்காக நான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற மனிதர்கள் உண்டு. ஆனா நமக்காக வாழ்வதை விட கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் கடவுளுக்காக வாழ்வது அப்படின்றது வந்து ரொம்ப உன்னதமானது, அது மிகச்சிறந்தது, உயர்ந்ததும் கூட. இன்றைய நற்செய்தி யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு இருபத்தி எட்டுல பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவிடம் வந்து சேர்ந்தவர்கள், ஆண்ட உணவுக்காக தேடி வந்தவர்கள். அதான் ஆண்டவர் சொல்ற, அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், அழியாத உணவுக்காக உழையுங்கள் என்று ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்கிறார். அப்படி சொல்லும் போது அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்க? ஆண்டவரே, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. எவ்வளவு மிகப்பெரிய உன்னதமான உணர்ந்து கேட்கிற கேள்வியா இருக்குது. நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வியை அப்பா அம்மாட்டே கேட்டு பாருங்க. பிள்ளைங்க கேட்கும்போது அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கல்ல. என் பிள்ளை என்ன செய்யணும்னு கேட்டா இந்த வார்த்தையை கேட்க மாட்டானா, சொல்லுங்கம்மா நான் என்னம்மா செய்யணும் அப்படின்னு அப்படி சொல்லுகின்ற அந்த கேள்வியை கேட்கும் போதே உள்ளத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி அவங்களுக்கு இருக்கும். நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, நீங்க சொல்லி நான் செய்யாம இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இது. கடவுளிடமே இந்த கேள்வியை நம்ம கேட்டோம்னா எப்படி இருக்கும்ல? ஒரு சாதாரண மனிதர்களிடமே நாம நீங்க சொல்லுங்க நான் என்ன வேணாலும் செய்யறேன், நீங்க சொல்றதை செய்யறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் எந்த அளவுக்கு திருப்தி அடைவார்கள். ஆனா கடவுள்கிட்ட அந்த கேள்வி, கடவுளுக்கு ஏற்றவையாக இருக்க நாங்கள் என்ன செய்யணும், எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருக்க. அப்ப கடவுளை திருப்திப்படுத்துவது, கடவுள் என்ன சொ- ஆண்டவர் இயேசுவிடம் அவர்கள் கேட்ட உடனே என்ன பதில் சொல்றார் ஆண்டவர்? கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் அப்படின்னு முடிக்கிறார். இதை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது இந்த வார்த்தையை. கடவுளுக்கு ஏற்ற செயல் என்ன நாங்க செய்யணும்னு கேட்கும்போது கடவுள் அனுப்பியவரை நம்புவதான் கடவுளுக்கு ஏற்ற செயல் சொல்லிட்டு சுருக்கமா முடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கான விரிவான அர்த்தம் என்ன, உள்ள அர்த்தம் ஆண்டவர் இயேசு வைப்பதன் அர்த்தம் என்ன, அதுதான் இன்னைக்கு இரண்டாவது வாசகத்துல சொல்லப்படுது. எபேசியர் திருமடல் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை இருபத்தி ஒன்றுல பவுலடிகளார் இவ்வாறு சொல்றார், உண்மையில் நீங்கள் கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டதும் கற்றறிந்ததும் உண்மையே. அப்ப இயேசுவை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்பது, கற்றறிந்திருப்பது, அவரை நம்புவது இதெல்லாம் உண்மை என்றால் நாம என்ன செய்யணுமா? அந்த கடவுளுக்கு ஏற்ற செயலாக இருப்பதற்கு நாம் என்ன செய்யணுமா? எனவே உங்கள் முந்தின நடத்தையை நீங்கள் மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிந்து போகாமல் பழைய மனிதருக்குரிய இயல்பை களைந்து விடுங்கள், உங்கள் மனப்பான்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு பவுலடிகளார். அப்ப நமது மனப்பான்மை புதுப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ளாக புதுப்பிக்கப்பட வேண்டும். இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக என்ன என்ன நம்ம செய்யணும், நம்மளுடைய செயல் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு என்ன செய்யணும், அந்த ஆன்சர்ல திரும்ப பார்த்தோம் அப்படின்னா எபேசியர் நான்கு இருபத்தி நான்குல பார்க்கிறோம். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட இயல்பை அணிந்து கொள்ளுங்கள், அந்த இயல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். அப்ப இதுதான் செயல்பாடு.
நாங்க என்ன செய்யணும்னு கேட்டதுக்கான ஆன்சர் இதுதான். அப்ப கடவுளை அணிந்து கொள்ள வேண்டும், அந்த சாயலாக படைக்கப்பட்ட இயல்பை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த இயல்பு உண்மையிலும் நீதியிலும் வெளிப்படும். உண்மை, நீதி என்ன? இதை நாம் எப்படி பிராக்டிஸ் பண்ண முடியும்? உண்மை என்பது சார்பு நிலையற்றது. உண்மைனா உண்மைதான், தப்புனா தப்புதான். அந்த துணிச்சலோட சொல்லுகின்ற திராணி நமக்குள்ள இருக்கணும். உண்மையை சொல்லுகின்ற எந்த இடத்திலும் எதை யாருக்காகவும் பயந்தோ, யாருக்கு சார்பு நிலை எடுத்தோ, யாருக்காவது இவங்களுக்கு சொன்னா என்னை வந்து அவங்க நல்லா நினைப்பாங்க, இவங்களுக்கு நான் உண்மையை சொல்லிட்டா அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க, இல்ல, உண்மைனா உண்மை. அந்த நீதியை நிலைநாட்டுகின்ற வார்த்தை உண்மையா இருந்தா உண்மை என்று சொல்லுவதற்கு தைரியமும், அதை தீமை என்றால் தீமை என்று சுட்டி காட்டுவதற்கு துணிச்சலும் இருப்பதுதான் உண்மையான நீதியிலும் என்று சொல்வது. உண்மை தூய்மையா தூய்மையிலும் வெளிப்படும். அது உண்மையான தூய்மையிலும் வெளிப்படும். தூய்மை அப்படின்றது அது உள்ளம் சார்ந்தது. அந்த உள்ளம் சார்ந்தது, மன மனசாட்சி சார்ந்தது. அதைத்தான் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை எட்டுல பார்க்கிறோம் அப்படின்னா, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். பார்ப்பதில் கடவுளை பார்க்கின்ற சக்தி பெற வேண்டும். கடவுளாக பார்க்கின்ற இயல்பு நமக்குள்ளாக இருக்கிற போது அது உண்மையான தூய்மையான இதயம் நமக்குள்ளாக இருக்கும். அதுல வந்து கள்ளம், கபடம், போட்டி, பொறாமை இதெல்லாம் இருக்காது. அது ஒருபோதும் வராது. அதுதான் ஆண்டவர் பாதம் கழுவுவதற்கு முன்னால ஆஹ் சீடர்களை பார்த்து, நீங்க எல்லோரும் தூய்மையா இருக்கிறீர்கள், ஆனால் எல்லோரும் அனைவரும் தூய்மையா இல்லை அப்படின்னாரு. அது உண்மைதான். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை பத்துல நீங்கள் அனைவரும் தூய்மையா இல்லைன்னாரு. அப்ப அனைவரும் தூய்மையா இல்லை இதுல இல்லை அப்படின்றது யூதாஸ் அடங்குவார். இன்னைக்கு நாமளும் தான் அடங்குவோம். அனைவரும் தூய்மையா இல்லை, நாம தூய்மையா இல்லைதான். அப்ப கடவுளுக்கு ஏற்ற செயலாக இருப்பதற்கு தூய்மை அப்படின்றது உன்னதமான பண்பு. நான் தூய்மையா இருப்பது போல நீங்களும் தூய்மையா இருங்கள், உங்கள் இறை தந்தை தூய்மையா இருப்பது போல நீங்களும் தூய்மையா இருங்கள். அப்ப நாம தூய்மையாக இருப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை தூய்மை அப்படின்றது இது உள்ளம் சார்ந்தது அப்படின்னு சொன்னேன். அதுல வஞ்சகம், போட்டி, பொறாமை, காய்மகாரம், இருமாப்பு இதெல்லாம் களைந்து விட்டு எப்போது அன்பு குடிகொள்கிறதோ, அன்பும் அன்பு செய்வதற்கான நல்ல எண்ணமும் நன்மையை தூண்டுகின்ற நல்ல சிந்தனைகளும் எப்போது வெளிப்படுகிறதோ அது கடவுளுக்கு ஏற்ற செயலாக மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருக்க நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட அந்த இயல்பை அணிந்து கொள்வதும் உண்மையான நீதியிலும் உண்மையான தூய்மையிலும் நமது வாழ்க்கை எப்பொழுது வெளிப்படுகிறதோ அப்பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்ற செயலை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் கடவுளுக்கு ஏற்ற செயலாக அவரை அனுப்பியவரை நம்புவதை கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதனுடைய உள்ளர்த்தம் என்பது, இதுதான். அவரை ஏற்றுக்கொள்வது, அந்த கடவுளையே அணிந்து கொள்வது, அந்த இயேசுவையே நமது வாழ்வில் பிரதிபலிப்பது, அதுதான் கடவுளுக்கு ஏற்ற செயலாக இருக்க முடியும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, எங்கள் செயல்கள் உமக்கு ஏற்றவையாக இருக்க உண்மையான நீதியிலும் உண்மையான தூய்மையிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயணிக்க உமது தூய ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்ப வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.